என்ன மாம்ஸ் எல்லாம் சௌக்கியமா இருக்கீங்களா?
நல்லா இருக்கியாடி?
உங்களை தமிழ்நாட்டுக்கார பொண்ணு தான்.
ஏண்டி
பாவாடை தமிழ்ல வரப்பே தெரியலையா தமிழ்நாடுன்னு?
இம்புட்டு அழகா இருக்கி, எப்படி?
பிய்ய திங்கிறேன்.
என்ன?
வைட் வைட்டமின் பி சாப்பிட்டுட்டு இருக்கப்பா,
ஓ, அதான் இப்படி அழகா இருக்கியா?
உடம்புக்கு தெம்பா இருக்கும்ல வைட்டமின்.
அடடா.
உங்களை தான் வச்சிருக்கேன்.
ஏண்டி மிருதங்காரதை வச்சிருக்கியா?
ஆமா, அவர் இதையே இந்த கும்மு கும்முறாரே, என்ன கும்மு கும்முவாரு அப்படின்னு நினைச்சு.
தெரியுது பார்த்தாலே. உன்னையெல்லாம் வர்றாரு.
சரி, என்ன மாமா கிளம்பிட்டிய? வரண்டியா? சரி, நாங்களா காட்டுக்கு போய் காவல் பார்க்கணும்.
ஆ சரி.
இந்த விஷயத்த அம்மா வள்ளிய மாட்ட சொல்லணும்.
ஆ ஆ என்ன என்ன விஷயம்?
அம்மா கிட்ட சொல்றதுக்கு முன்னால உங்ககிட்ட ஒரு விஷயம். இந்த உலகத்துல நான் பொண்ணா பிறந்ததுக்கு மண்ணா பிறந்திருக்கலாம்.
ஏன்டி ஏன் இப்படி சொல்ற?
பொண்ணா பிறந்து ஒன்றும் புண்ணியம் இல்லை.
ஆ
மண்ணா பிறந்திருந்தா ஒரு அஞ்சாறு பேர் கலப்பையை போட்டு உழுதுருப்பாங்க.
ஏய், ஏன் இப்ப ஆள் கிடைக்கலையா?
ஏன் ஆமாம், இருந்து என்ன வர்றேன் வந்து வேடிக்கை பார்த்துட்டு போயிடுறாங்க. இல்லை தண்ணியை போட்டு தூங்கிடுறாங்க.
அட நீ என்ன அப்படி ஆளா பாப்ப உனக்கு?
இல்லை தண்ணியை போட்டு என் கிண்ணியை காலி பண்ணுறாங்க. நான் என்னதான் செய்ய முடியும்?
ஏதாவது செய்யி, இல்லாட்டி அவங்க செய்யட்டும்.
சரி, அதெல்லாம் இருக்கட்டும்.
ஆ
அதனால் வாழ பிடிக்காம செத்தெல்லாம் முடிவு பண்ணி எங்கள் ஊருக்கு அம்மாக்கிய தூக்கு போட போயிட்டேன்.
ஆ ஐயோ, அப்புறம்
எனக்கு முன்னாடி அங்கே ஒருத்தர் வந்திருந்தேன்.
அவன் எதுக்கு?
அவனுக்கு வாழ்க்கை சரியில்லையா, அவனும் தூக்கு போட வந்தான்.
அடப்பாவமே. ஆ
நாங்கள் ரெண்டு பேரும் போனதுக்கு ஒரு இழுப்பு இழுத்துக்கிட்டு தூக்க போட்டு தூக்குனா கழுத்து வலிக்கும்னே.
என்ன என்ன சில்பு சில்பு. ஆ
அவன் சொன்னா டைமண்ட் ரம்மு வாங்கிட்டு வந்திருக்கேன், ஆளு கட்டி கட்டி சாப்பிட்டுக்கோம்னா.
ஆ ஏன்?
ரம்மு சாப்பிட்டா வலி தெரியாதான்.
ஓ
ஆளு கட்டி கட்டி ரம்மை சாப்பிட்டு தூக்க போட்டு தொங்கணும்.
ஆ
அவன் செத்துட்டான், நான் பொழைச்சிட்டேன்.
ஏன் ஏன் அவன் செத்துட்டா நீ எப்படி பொழைச்ச?
அவன் கயிற்றுல தொங்குனேன், அவன் காலை பிடிச்சி கொடுத்து தொங்குனேன்.
நீ அடி மூதேவி, கொன்னு புட்டியா அவனை?
ஆக மொத்தம் செத்துட்டேன், நான் என்ன பண்ண முடியும்?
ஆ ஆ ஆ
சரி, அடக்கமான பெண்கள், அடங்காப்படாரி பெண்களை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
அடக்கமான பொண்ணா அமைதியா இருப்பாங்க, அழகா பேசுவாங்க, அழகா நடப்பாங்க.
அப்படிலாம் கிடையாது.
ஆ ஆ
அடக்கமான ஒரு பொம்பளை பிள்ளை காய்கறி கடைக்கு காய்கறி வாங்க வரும்.
சரி.
எப்படி வரும் தெரியுமா?
எப்படி அடக்கமான பொண்ணு?
இந்த மேப்படி ஐட்டம்லாம் மறைச்சிக்கிறோம்.
ஆ என்னது?
மேப்படி ஐட்டம்னா என்ன? ஹெட்லைட்டு, டூம் லைட்டு, இதுகளை மறைச்சிக்கிட்டு வரும்.
அடடா,
இப்போ நீங்கள் இதே காய்கறி கடைக்காரர், உங்ககிட்ட நான் காய்கறி வாங்க வரேன், அடக்கமாக மெயின்டைன் பண்ணுங்க.
கின்னு. சரி. ஆ
என்ன காய்கறி கடைக்காரரு, நல்லா இருக்கீங்களா?
என்னடி? நல்லா இருக்கே. நல்லா இருக்கியாமா?
நல்லா இருக்கேன்.
என்ன எங்கள்கிட்ட வாழைப்பழம் இருக்கு, முந்தங்காய் இருக்கு, தர்பூசணி இருக்கு.
என்னென்ன காய்கறி வச்சிருக்கிறீங்க? சி கர்மம், நீ கடைக்கார மாதிரி பேசல, காவலி பைய மாதிரி பேசுற.
ஏன் ஏன் இல்லம்மா.
அப்படிப்பட்ட பொம்பளை நான் கிடையாது.
ஆ
அடுத்த கிடைக்கிற முறை. ஐயா ஐயா, நீங்க என்ன காய்கறி வச்சிருக்கீங்க? நேந்திரமா என்ன உன் கடையில் நீளமா வச்சுக்கிட்டு தெரியுறே? நான் அப்படிப்பட்ட பொம்பளை நான் கிடையாது.
ஆ
நீ உன் பேச்சு சரியில்லை. சி, இப்படி போயிட்டா அடக்கமான பொம்பளை, அடங்காப்படாரி இப்போ வரும்.
சரி.
இப்ப பாத்துக்க.
எப்படி?
ஏய் என்னது? என்ன காய்கடைக்காரன்?
ஏண்டி என்னடி ஒரு பொம்பளை புள்ள மாதிரியா வர்ற, அங்கிருந்து பாவடை தூக்கி பிடிச்சிக்கிட்டு வர்றியே நீ?
நான் தூக்கி பிடிச்சிட்டு வரேன், நீ ஏதாவது பண்ணிடுவா.
ஏண்டி ஏண்டி
ஏண்டி நாதாரி முண்டை, ஏண்டி பஸ் ஸ்டாண்ட்ல பிச்சைக்காரனுக்கு கடன் சொன்னவள,
ஏண்டா லூசு முண்டை? ஏ நீ போடா, என்கிட்ட கடை சொல்லிட்டு போன நாய் தானே நீ.
ஏண்டி முந்திரி தோப்புல ஒரு தூர் கூட விட மாட்டேங்கிறாப்புல.
ஏய் நீ வப்ப காலனியுமே நார வச்சுட்டியாம்ல. நாடே அல்பா.
ஏண்டி கருவக்காட்டுக்குள்ள மண்டி ஓட்டு என்னடி பண்ண?
டேய் டேய் போடா போடா.
ஏண்டி பார்த்துட்டாங்க எல்லாம். ஏண்டி
செல்லியம்பட்டியில பல ஆரஞ்சதுக்குள்ளே குளம் பண்ணிட்டியாம்ல, குளம் சொல்லிட்டியாம்ல.
செல்லியம்பட்டில் ஆர்எஸ்எஸ் கடை இல்லடி.
உங்கள்கிட்ட காய் வாங்கி குழம்பு வச்சாலும் என் குழம்பு புழுக்கும்.
ஏண்டி ஆ எதை தூக்கி காமிக்கிற? அதை குடுக்கி இதை குடுக்கி எம் சர்ப்பத்தை குடுக்கி.
மச்சான் அடி நீ வாடி இங்க, நீ வாடி முதல்ல
நல்லா இருக்கா?
வாடி. நம்ம வந்துட்டோம்.
சரி.
அம்மா வர்ற மாதிரி இருக்கு.
சரி.
அம்மா பார்க்கணும். அம்மா அப்பா நம்பிராஜ் அப்பா வந்து சொல்லியிருக்காரு.
சரி. உன்னை உங்களை பார்த்தாங்களா?
அம்மா பார்த்துட்டாரு.
பார்த்து என்ன சொன்னாரு?
என்னை தானே வச்சிருக்காரு, காவலுக்கு போக சொல்லி சொன்னார் அப்பா.
என்னடி உன்னைய
வச்சிருக்கா, பாதுகாப்பா வச்சிருக்காரு.
பாதுகாப்புக்கு வச்சிருக்காரா?
ஆமா, பாதுகாப்பு பாதுகாப்பு எல்லாமே தான் உண்டு.
பாதுகாப்புக்கு மட்டும்தான் வச்சிருக்காரா? ஏய் தடி.
உனக்கு தேவையாடி? அம்மா வர்றாங்க. அம்மா வந்துட்டாங்க. அம்மா வாங்கம்மா. சந்தன குங்குமம் கொண்ட தாமரை
சந்தனம் குங்குமம் கொண்ட தாமரை பூ தேனுண்ணும் போதையில் திண்டாடு.
நாடுது.
தங்கத்தட்டில் வண்ணத்தட்டு சிரிக்கின்றது, ஜாடையில் நாடகம் நடிக்கின்றது. சந்தனம் குங்குமம் கொண்ட தாமரை பூ தேனுண்ணும் போதையில் திண்டாடுது. லால லா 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 லால லா லா லா
லா லா லா லா லா லா லா லா லா லா லா லா லா லா லா லா லா லா லா லா
லால லா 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 லால லா லா லா. வட்டம் போடும் கண்கள் வலை வீசி வந்து வானத்தில் மீன் கொண்டாடுது. வட்டம் போடும் கண்கள் வலை வீசி வந்து வானத்தில் மீனனை கொண்டாடு.
நாடுது
முத்து போன்ற நெஞ்சம் சதிராட்டமாய் மோகன புன்னகை பண்பாடு.
நாடுது
பட்டு கண்ணம் தத்தி தத்தி தவிக்கின்றது, பார்க்கவும் கேட்கவும் நினைக்கின்றது. என்னவளை முகம் சிவந்தவள் நான் ஏற்றுக்கொள்வேன் வளையிட்டு.
சிவந்தவடி இட்டு
சின்னவளை ஆசை சிவந்தவளை ஒரு பூ போல் பூ போல் தொட்டு.
உன்னை தேடும் போது போ போலவன் மாளிகை ஓரத்தில் நின்றாடுது.
ஆ ஆ ஆ ஆ
இன்று நாளை நேற்று எதிர்பார்த்த உள்ளம் காவிய வள்ளலை பண்பாடுது. விட்டு கண்ணும் தத்தி தத்தி தவிக்கின்றது, பார்க்கவும் கேட்கவும் நினைக்கின்றது. சந்தனம் குங்குமம்
கொண்ட தாமரைப்பூ
தேன் ஒண்ணும் போதைகள்
நின்றாடுது.
தங்கத்தட்டு வண்ணத்தட்டு சிரிக்கின்றது, நாடகம் நாடகம் நடிக்கின்றது. சித்திரை மாதம் பௌர்ணமி நேரம் முத்திரதங்கள் ஊர்வலம்.
தா தா.
சித்திரை மாதம் பௌர்ணமி நேரம் முத்திரதங்கள் ஊர்வலம். மங்களம் உண்டாகட்டும், மங்களம் உண்டாகட்டும்.
வணக்கம்மா.
பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாண்டு,
என்ன பல்லெல்லாம் கலண்டு பல்லெல்லாம் கலண்டுக்கிறீங்க?
பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாண்டு.
அப்படியாங்க?
எல்லாருமே நல்லா இருக்கணும், அதோட நம்மளும் நல்லா இருக்கணும்.
ஆமாங்கம்மா, நல்லா இருக்கேம்மா.
ஆமா, நல்லா இருக்கீங்களா? சௌக்கியமா இருக்கீங்களா?
ஆமாம் சார், இருக்கம்மா.
சந்தோஷமா இருக்கீங்களா? ஆரோக்கியத்தோட இருக்கீங்களா?
இல்லைம்மா, இப்போ அந்தோணி கூட இருக்கிறேம்மா.
டேய், ஆரோக்கியம்னா நான் எந்த ஆரோக்கியத்தை சொல்றேன்? கை கால் ஆரோக்கியம், மன ஆரோக்கியம், உடல் ஆரோக்கியம்.
எதை சொன்னீங்க? ஐயா,
அந்த ஆரோக்கியத்தை நீ என்ன
நான் சர்ச்சு நான் சர்ச்சு தெருவில் இருக்க ஆரோக்கியத்தை நினச்சிட்டேன்.
அப்புறம் அந்தோணி ஜோசப்பு இவங்களெல்லாம் நீ வச்சிருக்கியாக்க?
ஆமாம்மா, எல்லாரையும் தான் வச்சிருந்தேன்.
எங்க இருந்தாலும் சரி, நல்லா இருந்தா சரிதாம்மா, நல்லா இல்லைன்னு சொல்லிடக்கூடாது.
ஆமாங்கம்மா, என்னால் யாரும் சொல்லக்கூடாதுல்ல.
டேய் மேலே போடுறி, முதல்ல
என்னம்மா சொல்றீங்க? என்னம்மா
இந்தாடி மேல போடுறே.
மேலே போடு. ஏய் தோல் மேலே போடுறி, தோல் மேலே போடு.
நல்லா கிளாமரா இருக்கீங்க.
அடி ஓன் தோல்ல போடுறி.
ஏன் சொல்லையா?
ம், சுத்த அப்படியே.
என்னம்மா சுத்தணுமா?
ஏய் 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 ஏய், என்ன என்ன பண்ணிட்டு இருக்க? அடி சொருகுடி இப்படி முந்தானைய.
அப்படி சொல்லுங்க, சொருகணுமா? இப்ப பாருங்க, சொருகுறேன்.
என்னடி ஆண்டாள் வேஷம் போட்ட மாதிரி.
என்னம்மா சொருகுன்னே சொருகிட்டேன்.
அடி ஒரு பகுதியை சொருகி.
ஒரு பக்கம் என்னம்மா?
மாறாப்புன்னு ஒண்ணு தெரியுமா இல்லையா? மாறாப்பு
இல்லம்மா, எனக்கு தெரிஞ்சது மானிடர் ஆப்பு தான் தெரியும். மாறாப்புனா இந்த போடுற பாருங்க.
ஒழுங்கா போடு. இடுப்புல சொருகி சுத்து.
இப்போ பாருங்க, சொறி சுத்திரம் பாருங்கம்மா, எப்படி சுத்திரம் மட்டும் ம், இப்போ பாருங்க என்ன லெவலில் சுத்திரம் மட்டும் பாருங்க.
நல்ல வேலை தாவாணியை கீழே போட்டு சுத்தாம விட்டிய.
சரியா இருக்கும்ல?
ம், சரியா இல்லை. ஆமா, குளிக்கிற மாதிரி நிக்கிறேன் நீ. அடடடட, இங்க பாரு, எவ்வளவு அழகா இருக்கு பாத்தியா? இப்படி ஒரு இடத்தை இது வரைக்கும் நம்ம பார்த்திருக்கோமா?
எவ்வளோ அழகா இருக்குமா?
பேசிக்கிட்டே நாம இடத்துக்கே வந்திருக்கோம்.
பார்த்ததே கிடையாது. ஆமாங்கம்மா.
அப்பா ரகசியமா தான் சொன்னாரு காவலுக்கு போவோம் அப்படின்னு.
என்னம்மா சொன்ன? ஆ,
ஆனாலும் பாரு, இந்த இடத்தை பார்க்கும் யார் இப்படி மண்ணள்ளி வச்சது?
யார் யாரெல்லாம் என்னை அடிச்சாங்களோ, என்னை தூக்கி போட்டு மிதிச்சாங்களோ.
யாரு நினைச்சு வச்ச? ம்,
அத்தா பரணாச்சியம்மா நூறு ஆயிடுச்சு, நல்லா இருக்கணும் எல்லாரும்.
எல்லாரும் நல்லா இருக்கணும். அப்படி. ஆமா, அதனால இடத்தை பார்க்கும் பொழுது ரொம்ப சந்தோஷமா இருக்கு, மகிழ்ச்சியா இருக்கு. இந்த இடத்தை வர்ணிக்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
ஆமா அம்மா, நீங்க இடத்த வர்ணீங்க, உங்க பின்னாலே நாங்கள் ஒத்து ஊதுறோம்.
நீங்க ரெண்டு பேரும் என்ன நினைக்கிறீங்க? ம், பெண்களுக்குரிய விளையாட்டு என்ன?
பெண்களுக்குரிய விளையாட்டு புள்ள விற்பர் விளையாட்டு.
எது? ஏய், பெண்களுக்கே உரியது கும்மி, ஆண்களுக்கே உரியது,
என்னடி சொல்ற?
கோல்
போடா.
ஆண்களுக்கு உரியது என்ன?
சிலம்பம், கை சிலம்பம்.
ம், நேத்து ஒருத்தக்கிட்ட கேட்கிறேன், ரம்மிங்கிறா.
அது இந்த காலத்துல உள்ள விளையாட்டு.
ஆமா, அதனால இந்த இடத்துல கொஞ்ச நேரம் விளையாடலாம் அப்படின்னு நினைக்கிறேன். எப்படி விளையாடலாம்? ஏ தன்னை நானே தானே நானே அம்மா நானே நன்னே நானே தன்னை நானே எம்மா நானே நன்னே நானே நன்னே தன்னை நானே. ஏ சம்பனாத்து சரக்காத்து மச்சான் செல்லுன்னு தான் வீசுது அங்கம் பூரா, மச்சான் செல்லுன்னு தான் வீசுதுங்க அங்கம் பூரா. ஏ பொண்ணு வாசம் பூவ வாசம் என்ன பூசிக்கலாம் கட்டிக்கங்க காலம் பூரா, என்ன பூசிக்கலாம் கட்டிக்கங்க காலம் பூரா. ஏ அவர் பாவம்டி. தன நானே தன நானே
தனநானே தனநானே
தன நானே தன நானே. தெருவெல்லாம் கோலமிட்டு திரியேத்தி குத்து விளக்கு வச்சு மகராசி
கோலமிட்டு விளக்கு வச்சு
அழகாலே
மனசெல்லாம் சரிஞ்சு விழும். இந்த மகராசி அழகாழ மனசெல்லாம் நிறைஞ்சு விழும். ஏ
சம்பநாத்து காத்து மச்சான் வீசுதுங்க அங்கம்பூர், மச்சான் வீசுது அங்கம்பூர.
தனநானே தனநானே
தனநானே தனநானே தனநானே
தனநானே தனநானே.
தனநானே.
கண் பார்த்து மயங்கி விழும், கதிரெல்லாம் சரிஞ்சு விழும். கண் பார்த்து
விடும்,
கதிரெல்லாம் சரிஞ்சு விழும்.
சரிஞ்சு விடும்.
உனக்காக மச்சான் காத்திருப்பேன், உறங்காம கண்ண முழிச்சிருப்பேன். நான் உனக்கு மச்சான்
உனக்காக மச்சான் காத்திருப்பேன், உறங்காம கண்ணு முடிச்சிருப்பேன்.
ஏ சம்பநாத்து சரக்காத்து
மச்சான் செல்லுதான் வீசுதுங்க அங்கம்
அங்கம் பூரா மச்சான் செல்லுதான் பேசுதுங்க அங்கம் பூரா. ஏ பொண்ணு வாசம்
பூவு வாசம்
என்ன பூசிக்கலாம் கட்டிக்குங்க என்ன
காலம்பூர பூசி காலா கட்டிக்குங்க காலம்பூர பூசி காலா கட்டிக்குங்க காலம்பூ.
என்ன பூசிக்கலாம் கட்டி ஆழம் ஆடோலம் சோ ஆடிப்பாடி விளையாடி கொண்டே காவலை பார்க்க மறந்து விட்டோம்.
காவ பாப்போம் அனுட்டம்மா, காரியத்துல கண்ணா இருக்கணும்.
ஆரிய கூத்தானாலும் காரியத்திலே கண்ணா. அதனால நீ இன்னைக்கு ரொம்ப சுறுசுறுப்பா இருக்க, வேகமா பறவை விரட்டணும் அப்படின்னு.
ஆமாம்மா, எனக்கு
அதனால விரட்டிடுவோமா?
விரட்டிடுவோம்மா, ரொம்ப சிரமமாகி போச்சு பாட்டுக்கு.
ரொம்ப விரட்டிடுவோமா? நீ பாத்தியா? ஆனா அந்த வீட்டை வந்து அப்பா கிட்ட சொல்லி என் பேர்ல எழுத சொல்லணும்னு நினைச்சுக்கிட்டு இருக்கேன்.
அம்மா, அந்த வீட்டுக்கு சொந்தக்காரர் எங்க ஊர்ல தான் இருக்காரு.
யாரு?
சண்டைக்கு வந்துருவார். பெட்டி சின்னப்பா உன் மாப்பிள்ள.
அப்படியா? சரி இருக்கட்டும், சந்தோஷம். பறவை விரட்டிடுவோம். எப்படி விரட்டலாம் அப்படின்னு பார்க்கும் பொழுது ஆடோலம் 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 அழகான பச்சிகளே ஆடோலம்.
அலோலம் பாடுது மயிலாலோ.
இதான் போற போக்குல ஒரு காட்டு காட்டிட்டு போறதா? ஓ மொகரை நீனு பொம்பளையா லட்சணமா அடக்க ஒடுக்கமா இருக்கிறதுல ஏண்டி நீ பொன்பளைனா உள்பாவடை கட்டணும்லடி, இதுல வேற தூக்கிக்கிட்டு திரியிற.
ஆமாங்கம்மா, உள்ள டவுசர் போட்டிருக்கேன்.
அப்ப நீ இதை போட்டா ஆம்பளைங்க எல்லாம் எதை போடுறது?
ஆம்பளை ஏன்னா உள்பாவடை கட்டிட்டு தெரிய வேண்டியதா?
ஏய், இது நியாயமாடி?
மாத்தி செய்வான். ஏம்மா, நான் உள்ள டவுசர் போட்டிருக்கேன், நீ தூக்குடி.
பொம்பளையா லட்சணமா அடக்க ஒடுக்கமா இரு. ஆ பரமகிணம் சேரும் கூட்டங்களே கையிலே கவன் இருக்கு பாருங்களே. பரமகிணம் சேரும் கூட்டங்களே கையிலே கவன் இருக்கு பாருங்களே. அடுத்தவங்க சொத்து மேல இந்த ஆசையா? ஏய் ஏய், அடுத்தவங்க சொத்து மேல இந்த ஆசையா? ஆரவாரம்.
அடுத்தவங்க சொத்து மேல இந்த ஆசையா? இந்த ஆசையா?
அவ என்ன பாடுறா நீங்க எல்லாம் வாசிச்சுக்கிட்டு இருக்கீங்க.
ஆஹா.
அடுத்தவங்க சொத்து மேல இந்த ஆசையா?
ஏடி அறிவு கட்ட எரும மாடு, எரும மாடு, பொம்பளை தானே நீ.
அம்மா, இந்த நிக்குது கரவ மாடு.
அடுத்தவங்க சொத்து மேல இந்த ஆசையா?
ஆசையா?
வேற என்ன?
அப்படியா? நான் அடுத்தவங்க சொத்து நினைச்சிட்டேமா. நல்லா இருக்கும்.
இந்த பறவைகளை கொல்ல போற ஏதாவது சொல்லி பாடி அது மட்டும்
அடுத்தவங்க சொத்து மேல இந்த ஆசையா?
ஆரவாரம் செய்வது உங்க வாசையா? நீங்கள் ஆரவாரம் செய்வது உங்க வாசை. So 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 so. என்ன நடக்குறீங்க?
ஐயோ, எல்லாமே அவரே செஞ்சுட்டாரு.
பழைய துணி நஞ்சு போச்சுடா,
பழைய துணியா?
பறவைகள் போகல.
பழைய துணி நஞ்சு போச்சு.
ஏய் இங்க பாரு, உன் மேல எனக்கு சந்தேகமா இருக்கு.
பொம்பளை இல்லையா நீ?
எங்க அண்ணனை காணோம். நீ யாரு முதல்ல? முதல்ல அதை சொல்லு.
இப்ப சந்தேகம் தந்துருச்சா?
ஏ அதே மாதிரி
எனக்கு இப்பதான் ரொம்ப சந்தேகமா இருக்கு.
ரொம்ப இப்ப
முத கூட லேசுவாசா தான் இருக்கு.
சந்தேகம் தந்துருச்சா? இதுக்கு மேல அவுத்தெல்லாம் செருப்பாட்டி என்ன அடிப்பாங்க.
ஆ போயிட்டு வா.